நல்ல மனிதர்களினுடைய விசாரணை அல்லாஹ் லேசுப்படுத்த ஆரம்பித்து விட்டால், சொர்க்கத்திற்குரியவன் என்று வலதுபுறத்தில் கொடுக்க ஆரம்பித்து விட்டால், தனது தாயிடத்தில் தனது குடும்பத்திடத்தில் ஓடி வருவான். பாருங்கள், அல்லாஹ் என்னை சொர்க்கவாசியாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். எந்த மார்க்கத்தை பின்பற்றும் பொழுது முட்டாள் என்று பேசினீர்களோ, எந்த மார்க்கத்திற்கு அர்ப்பணிக்கும் பொழுது எங்களை எல்லாம் கேவலமானவர்களாக பேசினீர்களோ, மற்றவர்கள் எல்லாம் பிழைக்க தெரிந்தவர்கள், நீ எல்லாம் பிழைக்க தெரியாதவன் என்பதாக எனது தாயே வரதட்சணை வாங்காமல் மறுத்த பொழுது நீ என்னை பார்த்து சுட்டி காட்டினாய். எனது மனைவியே, மக்கள் எல்லாம் வட்டி வாங்கிய பொழுது ஏன் நீங்கள் பிழைக்க மாட்டீர்களா? உங்களுக்கு பிழைக்க தெரியாதா? உங்களை போன்றுதானே உங்கள் நண்பன், பாருங்கள் மாளிகையை கட்டிவிட்டான், பாருங்கள் வீட்டை உயர்த்தி விட்டான், பாருங்கள் ஜுவல்லரசிலே நகையை வாங்கிவிட்டான் என்று நீங்கள் என்னை மட்டமாக நினைத்தீர்களே. எனது அன்பு நண்பனே, நான் நேர்மையாக வாழ்ந்த பொழுது, சத்தியத்திலே உறுதியாக இருந்த பொழுது என்னை நீ கேலி அடித்தாய், என்னை கேவலமாக பார்த்தாய். இதோ பார், அகிலத்தினுடைய இரட்சகன் எனக்கு சொர்க்கத்திற்குரியவன் என்று என் கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா, தனது குடும்பத்தாரிடத்தில் தனது தோழர்களிடத்தில் அந்த பட்டோலையை காமித்து சந்தோஷப்படுவான். அல்லாஹ் சொல்வான், அடியானே போதும் போதும், சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய இடம் பாக்கி இருக்கிறது, உனக்காக வேண்டி நான் தயாராக இருக்கிறேன் விருந்து கொடுப்பதற்கு, என் பக்கம் நீ வருவாய்.